என் செல்வாக்கு தெரியாது, நீ பாக்கதான் போற. என்ன பயங்கரமெல்லாம் வாரான் ஐயா.
ஏன்டா ஜலவாதிக்கு போற மாதிரி உட்காந்துருக்கிற? எந்திரி மேல. எல்லாரும் உட்காருங்க. நடந்த விஷயமெல்லாம் கேள்விப்பட்டேன். இந்த ஊருக்குன்னு சில சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கு. அந்த காலத்திலேயே பெரியவங்களால சில விஷயங்கள் நிச்சயிக்கப்பட்டிருக்கு. அதுபடிதான் நானும் செஞ்சாகணும், சொல்லி ஆகணும். ஏமா, இவன் முறமாமன், உன்னை கட்டிக்க போறவன். இந்த கிராமத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தம் விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக குடும்பத்துக்குள்ளேயே சம்பந்தம் பண்ற ஒரு முறை இருக்கு. நீ அந்த பையனை காதலிக்கிறேன்னு தெரிஞ்ச உடனே உன் மாமன் எவ்வளவு கவலைப்பட்டான் தெரியுமா? நீ ஏமா இப்படி பண்ற? நீ சின்ன வயசா இருக்கும்போதே அவனுக்காக நிச்சயிக்கப்பட்ட பொண்ணுமா. தம்பி கவனமா கேளு, நீ ஒன்னும் வெளியூர்காரன் இல்ல.